போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் லிங்கேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜெகதீசன், அம்மா தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரும்
ஆமாம்.
வணக்கங்க.
வந்திருக்கிறீங்க. வணக்கம். சன்னை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள்.
பையன் சிவில் இன்ஜினியரிங் முடித்து துபாயில் சிவில் இன்ஜினியராக இருக்காப்பிடிங்க.
சரி சரி, ஓகே,
எங்களுக்கு ஒரே பையன்தாங்க. ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட போதும்.
சரி.
நல்ல பொண்ணாக இருந்தால்
படித்து துபாயில் போய் செட்டில் ஆகக்கூடிய பையனும்.
ஒரு பத்து வருஷம் செட்டில் ஆகிட்டு இங்கே திருப்பூர் வந்து செட்டில் ஆகிடுவார்.
ரைட்.
பையனுக்கு குக்கிங் எல்லாம் நல்லா தெரியுங்க.
ஆ, ஸோ வர பெண்ணுக்கு கவலை கிடையாது.
மாதம் கவலை கிடையாதுங்க.
ஆ, அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாங்க, எல்லா சமையலும் தெரியுங்க அவனுக்கு. அங்கேயே அவன் குக் பண்ணி தான் சாப்பிட்றானுங்க.
ஆ, ஓ, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
ஆமாம்.
மருமக வந்து எனக்கு மகளாக வரணுங்க.
சரி
எங்கள் வீட்டில் மக இல்லை, பையன்தான்.
சரி
அதனால் நான் மகளாக பார்த்துக்குவேங்க.
சரி சரி
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி இருக்கணுங்க.
சரி சரி
படிச்சிருக்கணும் பொண்ணு. வேலைக்கு போகிறதா இருந்தால் போகலாம், இல்லைனாலும் இல்லைங்க.
இல்லைனாலும்
அது அவங்க சௌரியம்.
சரி, ரைட்,
வளையக்கார செட்டியாருங்க, தெலுங்கு பேசுகிறவங்க. எனக்கு வந்து இந்த எங்கள் காஸ்ட்டில் கிடச்சாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னா எந்த கம்யூனிட்டியில் கிடச்சாலுமே ஓகேங்க.
சரி, ஓகே. ஸோ லிங்கேஷுக்கு அருமையான மனைவி, உங்களுக்கு நல்ல மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
வா
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வாழ்த்து.
J Lingesh, வயது முப்பத்தி ஒன்று, பிஇ சிவில் முடித்தவர், என்ஜினியராக துபாயில் பணியில் உள்ளவர். இவர் துபாய்க்கு வர விருப்பமுள்ள பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். லிங்கேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero five one three eight nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சந்தியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four one seven nine zero. B Sc பண்ணியிருக்கிறாங்க. ராணிப்பேட்டில் இருக்கிறாங்க. டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. சந்தியா எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் அசோக் ராஜா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero eight seven eight two four. M E மேலும் டபுள் M B A பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அசோக் ராஜா விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ்.
Pothys Swarna Mahal, இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் எம்எஸ் அமெரிக்காவில் முடித்து அமெரிக்காவில் ஃபுட் சேஃப்டி சூப்பர் இன்டெண்டன்டாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து அமெரிக்காவில் நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
சன் டிவி kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் மகேஷ் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணமூர்த்தி, அம்மா பச்சையம்மாள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு இரண்டு மகன்கள்.
சரி.
பெரிய மகன் ம ஆர்கே யோகேஷ், அவருக்கு திருமணம் முடிந்தது.
சரி.
எனது இளைய மகன் ஆர்கே மகேஷுக்கு இப்போ வரன் பார்த்துட்ருக்கேன்.
சரி.
இவருக்கு பிஇ படித்த பொறியியல் பட்டதாரி உள்ள எங்களை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல மணமகளாக வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து உங்களிடம் வந்திருக்கிறேன் ஐயா.
சரி.
இந்து யாதவா குடும்பத்தைச் சார்ந்த வரனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சரி. ஓகே, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
படித்த குணமான மணமகளாக வேணுங்க. எங்கள் பிள்ளை எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. அதே மாதிரி வர மனைவியை அதிகமாக பார்த்துக்கிற ஆர்வத்தில் இருக்கார். அதனால் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு.
ஓகே,
பாசமான மருமகளாக வேணும் எங்களுக்கு.
Very good. சொல்லுங்கள் மகேஷ், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி. சரி.
அதே மாதிரி பிஇ படிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் இருக்க ஒரு நல்ல மணமகளை எதிர்பார்க்குறேன்.
Right, okay. அதே மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய அருமையான பெண், சிறந்த மருமகள் உங்களுக்கு, அருமையான மனைவி உங்களுக்கு இந்த kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஆர் கே மகேஷ், வயது இருபத்தி எட்டு, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் சாஃப்ட்வேர் துறையில் பணியில் உள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். மகேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero five one six eight four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
kalyanamalai நிகழ்ச்சியில் லேகாஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero eight two three three eight. B Arch பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்டீரியர் டிசைனராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. லேகாஸ்ரீ நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பரமேஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero seven four five five one. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பரமேஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமா நெய்.
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று
Salem Omalur main road hotel A M R எவர்கிரீனிலும், தொடர்ந்து செப்டம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமக குளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது.
காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.